இன்றைய Panjangam ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், தேய்பிறை துவாதசி திதி, சித்த யோகம், கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று வாஸ்து நாள், வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம உடல் பலத்தையும் கொடுக்கறதுனால கொஞ்சம் ஆக்ரோஷமா செயல்படுவீங்க. நாலாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, நாலாம் இடத்து அதிபதியான சந்திரன் செவ்வாயோடு இணைஞ்சு சனியின் பார்வையில் இருக்கிறதுனால இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய, அதாவது காரிய வெற்றியை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த இழுவை நிலைமை மாறி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, உத்தியோக மேன்மை போன்ற நன்மைகள் அதிகரிக்கும். இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்ன சட்டு சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுவீங்க. அதனால அடுத்தவங்களை சங்கடப்படுத்துற மாதிரி செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை சங்கடப்படுத்துற மாதிரி பேச மாட்டீங்க, ஆனா சங்கட சங்கடப்படுத்துற மாதிரி செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண வருமானம் அதிகரிக்கும், வாக்கு வன்மை ஏற்படும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் போன்றவர்களுக்கு சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். ஆனால் உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ ஆதாயம் அதிகரித்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூர்வீக சொத்து விஷயத்துல பங்காளி சண்டை விஷயத்துல இருந்த இழுபறி நிலைமை மாறும்.
ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரி செலவுகள்னா கடன் சார்ந்த செலவுகள், கடன் அடைக்கிறதுக்கு உண்டான செலவுகள், நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுதல், அந்த நன்மதிப்புக்காக செலவுகள் ஏற்படுதல், ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செலவு செலவு ஏற்படுறதுன்னு கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் நண்பர்களுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். கணவன் மனைவி விஷயத்துல தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண பந்தத்தில் இருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் வீண் ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க சொந்தமா வியாபாரம் பண்ணாலும் சரி, சொந்தமா பிசினஸ் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இன்று உங்களுக்கு காரிய விரயம் ஏற்படும் அல்லது அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மன நிம்மதி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பணப்பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது தேவையில்லாத உபாதையை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று டாம்பிக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் இன்று கைவிரயங்கள் ஏற்படும். அதாவது வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீங்க எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தும். ஆனா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வெற்றியை தரக்கூடிய செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி. லாபஸ்தான லாபஸ்தானத்துல சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டு சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய டாம்பிக வாழ்விற்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது பெருமைக்காக செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கையிருப்பு கரையும், அனாவசியமா பிரச்சனை வரும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அதே சமயம் வியாபாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இன்று அணு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு வார்த்தை விரயங்களை மட்டும் தவிர்த்தால் சந்தோஷமான செய்திகளாக வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக அல்லது உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டாலும் அனாவசியமான மன உளைச்சல்கள் அல்லது தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கோ அயல் தேசத்து வியாபாரிகளுக்கோ இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கடக ராசி. ராசிநாதன் யோகாதிபதி செவ்வாயோடு இணைந்து சனியின் பார்வையில் இருக்கிறதுனால எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக காரிய வெற்றி ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல யோகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது எதிர்பார்க்காத விஷயத்துல எதிர்பார்க்காத நேரத்துல நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க கோபமா பேசுறது கூட உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் விஷயத்தில் இருந்து வந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். சுகங்கள் அதிகரிக்கும். நீங்கள் இருவரும் இணைந்து சொந்து சொத்து சுக் சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால குழந்தைகளுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கணவன் மனைவி உறவுல கசப்பை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய குடும்பத்துல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் சம்ம சம்பந்தப்பட்டிருக்காரு. விரயஸ்தானாதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடத்துல ச செவ்வாயோட இணையறதுனால சனி பார்வையில வர்றதுனால உங்களுக்கு செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பொதுவா சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே உங்களுக்கு செலவு ஏற்படணும். ஆனா இப்ப செலவு குறையணும். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கணும். அதனால உங்களுக்கு மருத்துவ ரீதியான அலைச்சல்கள் கூட சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்கள் மத்தியில இருந்த உங்களுக்கு அவப்பெயர் இருந்ததுன்னா அந்த அவப்பெயர் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை பத்தின நல்ல அபிப்பிராயம் வெளி உலகுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை எண்ணங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது நண்பர்களுக்காகவோ அல்லது உங்களுடைய பகைவர்களுக்காகவோ செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான காம்படிட்டர்ஸ் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. அதனால உங்களுக்கு இன்று கர கையிருப்புகள் கரையும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு அனாவசிய விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தந்தை வழி சொத்து அல்லது ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு சூரியனின் பார்வை இருக்கிறதுனால, ராசிநாதன் சூரியன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதவியில் இருப்பவர்கள், அரசாங்க பதவியிலோ இல்ல அரசியல் துறை சார்ந்த பதவியிலோ இருப்பவர்களுக்கு இன்று விரயங்கள் ஏற்படும். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க என்ன பேசினாலும் சரி, சாதாரணமா ஹலோன்னு சொன்னாலே உங்களுக்கு பிரச்சனை தான். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பேசும் வார்த்தைகளில் மட்டுமல்லாமல் செயல்பாடுகளிலும் சற்று கவனம். குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கும் நீங்க அவசரப்பட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை யாருக்காவது கடன் வாங்கி நண்பர்களுக்கோ இல்லை வேற யாருக்காவது கொடுக்கறதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். நீங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை யாருக்காவது நீங்க கடன் வாங்கி கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடனை நீங்க அடைக்கிற மாதிரி சூழ்நிலை. ஸோ மொத்தத்துல உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அனாவசியமான குழப்பங்கள் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு, குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். குடும்பத்துல உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படும். அதுக்காக மருத்துவமனைக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு ஏதாவது ஏற்கனவே அடிபட்டிருந்தாலோ இல்லை ப்ரோன் போன் பிராக்சர் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட மருத்துவ உதவிகள் தேவைப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இட இன்று உடன்பிறப்புகளால் சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குடும்பத்துல வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி, சப்தமஸ்தானத்துல சன் சனியின் பார்வையில சனியின் பார்வையில சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனை அல்லது நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஆலோசனை உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள், தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று அமோகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இது நாள் வரைக்கும் உடன்பிறப்புகள், குழந்தைகள் போன்றவர்களுடன் கருத்து வேறுபாடு காரணமா பேச்சுவார்த்தை குறைவா இருந்ததுன்னா இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. அவர்களுடன் பேசுவதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்க அப்பா உங்க அம்மா இவங்க ரெண்டு பேர்த்த தவிர உடன்பிறப்புகள் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். பிடிவாத குணத்துடன் செயல்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பிடிவாத குணம் பிடிப்பாங்க. அதனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான சூழ்நிலையில் வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கணவன் மனைவி உறவுல ஆரோக்கியத்தினால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் விஷயத்துல, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் விஷயத்துல உங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் மன வேறுபாடு இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூல பலன்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும், காரசாரமான வாக்குவாதம் இருக்கும். ஆனா எண்ட் ஆஃப் the டே உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மத்தியஸ்தம் ஏற்பட்டு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது ஆறாம் இடம் ருண ரோகஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது வந்து மனசுல இனம் புரியாத கோபத்தையும் தேவையற்ற வார்த்தை விரயங்களையும் கோபமான செயல்பாடுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு சனி பார்வை இருக்கிறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தந்தை மீது கோபத்தை வெளிப்படுத்தினாலும் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஸோ பெற்றோருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்துல முயற்சியில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்துல விரயங்கள் ஏற்படுறதுனால நீங்க பிசினஸ் பண்றதா இருந்தா இன்னைக்கு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. கடன் சார்ந்த விஷயங்களை முயற்சி எடுத்தா அனுகூல பலன்கள் ஏற்படும். அதாவது நீங்க கடன் வாங்கலாம், ஆனா இன்னைக்கு கடன் கொடு கட்டி திருப்பி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இரட்டிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களால் மன அமைதி ஏற்படும். ஆனா நண்பர்கள் சொல் பேச்சு நீங்க கேட்கணும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், இல்ல தாயார், இப்படி எல்லார் கூடயும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா அதனுடைய இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்கணும். உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதாவது உடம்புல வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால உடம்புல ஜுரம் வருது, இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏதாவது இன்ஃபெக்ஷன்னா அதுக்கு உடனே மருத்துவரை நாடுவது நல்லது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும், எடுத்த காரியம் வெற்றி அடையும்.
தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஒரு அமோகமான நாளாக இருக்கும். குறிப்பா கடன் பிரச்சனைகள் முடியறது மட்டும் இல்லைங்க, வழக்கு சார்ந்த, பங்காளி சொத்து சார்ந்த, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு சனி பார்வை, காரிய வெற்றி ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்க பேர்ல ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்குல வெற்றி அடைந்து உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் படிப்புக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவார்கள். உங்களுடைய கடல் கடந்த பயணம் போன்ற விஷயங்களால் ஏற்பட்ட தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுல வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அலைச்சலும் சேர்ந்து வரும். அலைச்சல் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம் அல்லது பூர்வீக சொத்து அல்லது உங்களுடைய முன்னோர்களின் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். என்னதான் அன் அந்யோன்யம் இருந்தாலும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஏற்கனவே நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி வேண்டாத விஷயங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் முடிவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் அடைக்கிறதுக்கோ இல்ல உங்களுடைய பண விவகாரங்கள்ல குழப்பத்தை ஏற்படுத்திய நபர்களிடமிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அது அலுவலகமா இருக்கட்டும், இல்ல வீடு சம்பந்தமா இருக்கட்டும், கணவன் மனைவி சம்பந்தமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தந்தை வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். மகர ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ உதவிகள் தேவைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கோ உங்கள் தாயாருக்கோ ஆரோக்கிய சம்பந்தமா சங்கடம் ஏற்படும். வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த சனி பார்வையில செவ்வாய் வரதுங்கிறது வந்து சனியும் ஆட்சி பலத்தோட இருக்காரு, செவ்வாயும் ஆட்சி பலத்தோட இருக்காரு. அதனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் உங்களுக்கு ஈஸியா வரும். கணவன் மனைவி உறவில் அதை அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள் இப்படி எல்லாத்துலேயுமே தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மகர ராசி நண்பர்கள் சற்று எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் முன்கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால கோபப்படுறதை விட்டொழிப்பது நல்லது. உங்க ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. எங்கேயாவது வெளியில போறதா, வண்டி வாகனத்துல போறதா இருந்தாலும் சரி, ஏன் வீட்டுக்குள்ள நடந்தா கூட கவனமா இருந்துக்கோங்க. எங்கேயாவது கால் ஸ்லிப்பாகி விழுந்தா கூட அடிபடுறதுக்கும் ஆபரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமாக இருந்தாலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். வீடு மனை பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க யார் பேர்லயாவது வழக்கு தொடுத்திருந்தா அதுல உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வயிறு சம்பந்தமான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிற்று உபாதைகள், நெஞ்சு எரிச்சல், அஜி அஜீரண கோளாறு, அசிடிக் ப்ராப்ளம், இல்லை யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணினீங்கன்னா அவங்க கிட்டேருந்து அடிதடி சண்டை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கும்பராசி, இன்று மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்திகள் வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், உங்க பேர்ல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்யென நிரூபிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி நல்ல செய்திகள் வரும். வருமானத்தில் தொய்வுகள் இருக்காது. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காரிய வெற்றி ஏற்படும். பண வருமானம் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது இருந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கோ அல்லது இந்த நிரூபணமான விஷயங்கள் கூட உங்களுக்கு எதிர்மறையாக இருந்த விஷயங்கள் கூட சாதகமாக மாறுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல தப்பு இல்லைங்கிறதுக்கு நிரூபணம் ஆகிறதுக்கு உண்டான யோகம். இதனால குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலும் சரி, அலுவலக விஷயத்திலும் சரி, உங்களுடைய பணியாளர் சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை போன்றவர்களால் ஏளனப்படுத்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள், சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிற விஷயத்துலலாம் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா இன்னைக்கு காரிய வெற்றி ஏற்படும். அதற்குண்டான அதற்குண்டான பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி, குடும்பஸ்தானத்துல சனியின் பார்வையில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய நேரம். அதே அதே சமயம் அந்த வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்காக முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. விரயங்கள் அதிகரிக்கும். ஆனா அந்த விரயங்கள் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கடன் பிரச்சனைகள் அல்லது எதிரிகளுக்கு தர வேண்டிய பணபாக்கிகள் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உடன் பிறந்தவர்கள் விஷயத்திலும் சரி அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை. கடன் ஜாஸ்தியாகுது, இல்லை கடன் கட்டுறதுக்கு இஎம்ஐ ஜாஸ்தியாகுது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மனக்கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான சோதனைகள் குறையறதுக்கு உண்டான நேரம் இது. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், அனாவசியமான வார்த்தை விரயங்கள், பண பிரச்சனைகள் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இப்படியெல்லாம் நடக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி அடையிறதுல தாமதமாகும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை, ஆனா உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாட்டினாலும் மனஸ்தாபங்கள் ஏற்படும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.